இந்த தாய் வீட்டுக்கு நான் வைரமுத்து என்று பெயர் வைக்கவில்லை, வள்ளுவர் என்று பெயர் வைக்கவில்லை. என் தாயின் பெயரையோ என் தந்தையின் பெயரையோ என் ஆசான்களின் பெயரையோ நான் சூட்டவில்லை. இந்த வீட்டுக்கு நான் சூட்டியிருக்கிற பெயர் இந்த ஆங்கில நூல் காலத்தின் தேவை என்று கருதுகிறேன். இது ஏன் காலத்தின் தேவை என்றால், Thamizh நாகரிகத்துக்கு புறம்பாக, Thamizh கொள்கைகளுக்கு புறம்பாக ஒரு கூட்டம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த நூலை அவர் தமிழில் ஆய்ந்து எழுதியிருக்கிறார் என்பதை விட அவர் ஆங்கிலத்தில் தீட்டியிருக்கிறார் என்பதுதான் இந்த நூலுக்குரிய மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் நம்முடைய அணி வெற்றி பெறுவதற்கும் நம்முடைய அணி ஓங்கி போரிடுவதற்கும் ஒரு கருத்தை முன்வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வடமொழி சாரார் ஒரு மரபு வைத்திருந்தார்கள். இந்த இனிய நிகழ்வின் தலைநாயகன் பேராசிரியர் பெருமகன் மறைமலை இலக்குவனார் அவர்களே, பெரும் மருத்துவ மாமணி, Thamizh காதலராகவும் திகழும் டாக்டர் குமரேசன் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, நண்பர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அழகான சொல்லாடலை பேராசிரியர் மறைமலை அவர்கள் இங்கே வழங்கினார். வைரமுத்து வீட்டில் இந்த நிகழ்வு நடக்கிறது. அதில் Thamizh அன்பர்களும் பேராசிரியர்களும் ஒரு புள்ளியில் ஒருமித்து சங்கமிக்கிறோம். ஏனென்றால் இது தாய் வீடு என்று அவர் உரிமையோடு குறிப்பிட்டார். அவர் தெரிந்து சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஓர் உண்மையை ஆழ்ந்து சொல்லியிருக்கிறார் என்று மட்டும் எனக்கு புரிகிறது. ஒரு தாயின் தலைப்பேறு மகப்பேறு தாய் வீட்டில்தான் நிகழும்.
இந்த தாய் வீட்டில், இந்த தாய் வீட்டுக்கு நான் வைரமுத்து என்று பெயர் வைக்கவில்லை, வள்ளுவர் என்று பெயர் வைக்கவில்லை. என் தாயின் பெயரையோ என் தந்தையின் பெயரையோ என் ஆசான்களின் பெயரையோ நான் சூட்டவில்லை. இந்த வீட்டுக்கு நான் சூட்டியிருக்கிற பெயர் Thamizh. தமிழ்தான் எங்களுக்கு தாய். அந்த தாய் வீட்டில் இந்த தலைப்பிள்ளையின் பேறு நிகழ்ந்திருக்கிறது என்று நான் பெருமிதம் கொள்கிறேன். மிக அழகான காலத்தில் வருகிற அழகான பதிவு என்று நான் இந்த நூலை கருதுகிறேன். Glimpses of Thirukkural, Professor Maraimalai Ilakkuvanar என்று பதிவிடப்பட்டிருக்கிற இந்த ஆங்கில நூல் காலத்தின் தேவை என்று கருதுகிறேன். இது ஏன் காலத்தின் தேவை என்றால், எல்லா காலகட்டத்திலும் Thamizh பண்பாட்டுக்கு புறம்பாக, Thamizh நாகரிகத்துக்கு புறம்பாக, Thamizh கொள்கைகளுக்கு புறம்பாக ஒரு கூட்டம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இயங்கிக் கொண்டே இருக்கிறது. கடந்த காலத்தில் அப்படி இயங்கியவர்களுக்கும் நிகழ்காலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் எதிர்காலத்தில் இயங்கலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கும் ஒரே ஒரு கேடயம் வாள், இந்த இரண்டுமாக இந்த நூல் திகழ்கிறது என்று நான் உறுதியாக கருதுகிறேன். நீ வினா தொடுக்கிறாயா, இதோ எங்கள் கேடயம் பதில் சொல்லும், இது கேடயமாக இருக்கும். நீ போரிட வருகிறாயா, இதோ இந்த நூல் வாளாக இருக்கும். வாளாகவும் கேடயமாகவும் திகழுகிற ஒரு ஆராய்ச்சி நூல் இந்த நூல். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பெரிதாக கருவது ஒன்றுதான், இந்த நூலை அவர் தமிழில் ஆய்ந்து எழுதியிருக்கிறார் என்பதை விட அவர் ஆங்கிலத்தில் தீட்டியிருக்கிறார் என்பதுதான் இந்த நூலுக்குரிய மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் Thamizh வெளியை தாண்டி உலகம் முழுக்க இந்த கருத்து சென்று சேர வேண்டியிருக்கிறது. திறமான புலமையரில் பிற நாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். அப்படி வணங்குவதற்கு ஏற்ற கருவியாக இந்த நூலை படைத்திருக்கிறார் பேராசிரியர் அவர்கள். நம்முடைய Thamizh தந்தை இலக்குவனார் அவர்கள் ஒரு வியப்புக்குரிய ஒரு கலவை. Thamizh பேராசிரியர்கள் பொதுவாக ரெண்டு பணிகளுக்குத்தான் தங்களை ஆட்படுத்திக் கொள்வார்கள். ஒன்று கற்றல், இன்னொன்று கற்பித்தல்.
இந்த இரண்டுக்கு மட்டுமே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துவிட்டு விடைபெற்றுக் கொள்வார்கள். இந்த இரண்டையும் தாண்டி மூன்றாவதாக ஒரு குணமும் Thamizh புலவனுக்கு வேண்டும் என்று காட்டியவர், வாழ்ந்தவர், உணர்த்தியவர் நம்முடைய பெருமகன் பேராசிரியர் லக்குவனார் அவர்கள். அந்த மூன்றாவது குணம் என்னவென்றால் கற்றல், கற்பித்தல், இந்த இரண்டையும் தாண்டி தமிழுக்காக போராடல். தமிழுக்காக போராடியும் தீருவேன், கற்பதோடு நின்று கொள்ள மாட்டேன், கற்பித்தலோடு என் கணக்கை முடித்து கொள்ள மாட்டேன், போராடுவேன் என்று போராடி தமிழுக்காக சிறை சென்ற பெருமகன் இலக்குவனார். அவருடைய வழிவந்த தோன்றல் இன்றைக்கு அவர் போராடி கொண்டிருக்கிறார். இவரது போராட்டம் கருத்து போராட்டம், அறப்போராட்டம், தமிழை விட்டுத்தர மாட்டேன் என்ற போராட்டம். இந்த நூலுக்கு பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் வழங்கியிருந்த அணிந்துரையில், முகவுரையில் சில பகுதிகளை நான் படித்து பார்த்தேன். அவர் சொற்களை தங்கக்காசு போல செலவழிக்கிறவர். அவ்வளவு எளிதில் சொற்களை செலவழிக்க மாட்டார். அந்த பெருமகன் இவருடைய கற்றல் என்ற முழு செய்தியும் கற்றல் என்ற முழு திறமும் இந்த நூலை படைப்பதில் அவர் கழித்திருக்கிறார் என்று அவர் கொண்டாடி இருக்கிற போது நான் மகிழ்ந்து போனேன். நண்பர்களே, ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பேராசிரியர் இங்கு உரையை தொடங்குகிற பொழுதே சாஸ்திரங்களின், வேத சாஸ்திரங்களின் பிழிவு சாரம் அல்லது அதனுடைய நகல் thirukural என்று ஒரு பேராசிரியர் பதிவிட்டு விட்டு போய்விட்டார் என்ற ஆதங்கத்தோடு தொடங்கினார். நான் பேராசிரியர் ஆறுதல் கொள்வதற்கும் நம்முடைய அணி வெற்றி பெறுவதற்கும் நம்முடைய அணி ஓங்கி போரிடுவதற்கும் ஒரு கருத்தை முன்வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வடமொழி சாரார் ஒரு மரபு வைத்திருந்தார்கள். அவர்களுடைய நிரல் நிறை என்பது என்னவென்றால் அறம், பொருள், இன்பம், வீடு, தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தர்மார்த்த காம மோட்சம் என்ற நிரல் நிறையில்தான் அவர்கள் சாஸ்திரத்தை வரிசைப்படுத்தி இருந்தார்கள். தமிழை பாருங்கள், வீடு எங்கே? அறம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, இன்பம் இருக்கிறது. வீடு என்றைக்கு கழிக்கப்பட்டதோ, வீடு என்றைக்கு அழிக்கப்பட்டதோ அப்போதே அது Thamizh தன்மை மிக்க தனி நூல், தனி கலாச்சாரத்தின் அடையாளம் என்று தெரிகிறது. அறம் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய கருவி.
பொருள் நீங்கள் தூய்க்கிற கருவி, இன்பம் நீங்கள் அடைய வேண்டிய கருவி. இந்த மூன்றும் நம்முடைய உணர்வுக்கும் புலன்களுக்கும் வாழ்வுக்கும் எட்டக்கூடிய தத்துவார்த்தங்கள். வீடு என்பது கற்பனை, வீடு என்பது ஒரு பிரமை. அந்த பிரமையை நான் தொடமாட்டேன், எழுதமாட்டேன், அது எங்களுக்கு உடன்பாடில்லை. அந்த மோட்சம் என்பது அறமும் பொருளும் இன்பமும் தான் நாங்கள் கடைப்பிடிக்கிற கருவிகள் என்று அந்த நான்கில் ஒன்றை தூக்கி எறிந்துவிட்டு மூன்றுக்கு எப்போது முன்னுரிமை தந்தாரோ வள்ளுவர், அப்போதே அவர் தமிழுக்குரிய தனி அடையாளமாக திருக்குறளை படைத்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. நம்முடைய பேராசிரியர் பேச பேச எனக்கு புதிய புதிய வெளிச்சங்கள் எல்லாம் தோன்றின. இந்த நூலுக்கும் பேராசிரியருக்கும் போதுமான வெளிச்சம் தமிழ்நாட்டில் இல்லை என்பது நம்முடைய தவக்குறை. பேராசிரியர் மறைமலை அவர்களுக்கும் இந்த நூலுக்கும் திருக்குறளுக்கும் உலகளாவிய வெளிச்சம் வேண்டும். அப்படி ஒரு வெளிச்சம் வந்தால்தான் இந்த கருத்துக்கள் நிலைபெறும். நம் தோள் மேல் ஏறி நின்று செவியை கடிக்கிறவர்களின் கொடுஞ்செயல்கள் தீரும். இன்றைக்கு நடக்கிற ஒரு செயலுக்கு என்றைக்கு திருவள்ளுவர் எழுதி வைத்திருக்கிறார் என்று அவர் நுட்பமான மதியில் நமக்கு உணர்த்திவிட்டு போயிருக்கிறார் பேராசிரியர். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். இன்று இந்த வீட்டுக்குள் வந்து இந்த நூல் பெருமை தருவது, பெருமை பெறுவதல்ல, எனக்கு பெருமை தருவது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. இந்த நூலை இங்கு அறிமுகம் செய்வதற்கு அல்லது ஊடகத்தாருக்கு நான் அந்த நூலை முன்னுரை சொல்லி வெளியிடுவதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் லக்குவனார் ஐயா அவர்களை வணங்குவதற்கும் திருவள்ளுவரை வணங்குவதற்கும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாழ்க இந்த நூல், வாழ்க நம்முடைய பேராசிரியர்.